Thiruvarur மாவட்டம் மன்னார்குடி அருகே மருமகளை கழுத்தை அறுத்து கொன்று உடலை ஆற்றில் வீசிய மாமியார் மற்றும் அவரது இரண்டாவது கணவர் போலீசாரிடம் சிக்கியுள்ளனர். மருமகளை கொலை செய்யும் அளவுக்கு மாமியாருக்கு கொலைவெறி தலைக்கேறியது ஏன்?
Thiruvarur மாவட்டம் எடமேலையூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் 47 வயதான பெண்மணி இளஞ்சியம். இவருக்கு அரவிந்த்ராஜ் உட்பட 3 மகன்கள் உள்ளனர். இவரது கணவர் இறந்துவிட்ட நிலையில் இவர் தனது உறவினரான தங்கப்பாண்டியன் என்பவரை இரண்டாவதாக திருமணம் செய்து குடும்பம் நடத்தி வந்துள்ளார். இந்நிலையில் இளஞ்சியம் மகனான அரவிந்த்ராஜ் நாகையைச் சேர்ந்த ஸ்னேகா என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். தங்கள் எதிர்ப்பை மீறி திருமணம் செய்து கொண்டதால் இளஞ்சியம் உட்பட அனைவரும் ஆத்திரத்தில் இருந்து வந்துள்ளனர். இந்த நிலையில் அரவிந்த்ராஜ் கடந்த ஆண்டு எதிர்பாராத விதமாக உயிரிழந்து விட்டார். ஸ்னேகாவை திருமணம் செய்து கொண்ட கெட்ட நேரம்தான் அரவிந்த்ராஜை பலிவாங்கி விட்டதாக கூறி அரவிந்த்ராஜ் குடும்பத்தினர் அனைவரும் சேர்ந்து ஸ்னேகாவை திட்டி தீர்த்துள்ளனர். இந்நிலையில் இளஞ்சியம், அவரது மருமகள் ஸ்னேகா மற்றும் இளஞ்சியத்தின் இரண்டாவது கணவர் தங்கப்பாண்டியன் ஆகியோர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு உயிரிழந்த அரவிந்த்ராஜுக்கு சாமி கும்பிடுவதற்காக குடும்பத்துடன் ஊருக்கு வந்துள்ளனர். அப்போது ஸ்னேகாவின் 3 வயது குழந்தையை மட்டும் வாங்கிக் கொண்டு அவரை தாய் வீட்டுக்கு சென்று விடுமாறு விரட்டியிருக்கின்றனர். இதற்கு ஸ்னேகா மறுப்பு தெரிவிக்கவே கடும் ஆத்திரமடைந்த இளஞ்சியம் மருமகளை அழைத்து கொண்டு ஊருக்கு அனுப்பி வைப்பதாக கூறி தனது கணவருடன் சென்றுள்ளார். மன்னார்குடி அடுத்த சோனாப்பேட்டை அருகே பேருந்திலிருந்து இறங்கிய அவர்கள் மருமகளை ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு அழைத்துச் சென்று கழுத்தை அறுத்து கொலை செய்து உடலை ஆற்றில் வீசிவிட்டு சென்றுள்ளனர். இந்நிலையில் சாமி கும்பிடுவதாக கூறிச் சென்ற மகளை காணவில்லையே என பதறிய ஸ்னேகாவின் பெற்றோர் அவரை தொடர்பு கொள்ள முடியாமல் தவித்துள்ளனர். பயந்து போன ஸ்னேகாவின் தாயார் தமிழ்ச்செல்வி கடந்த 20ஆம் தேதி மன்னார்குடி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். வழக்கு பதிவு செய்த மன்னார்குடி போலீசார் இதுகுறித்து விசாரித்து வந்தனர். இந்த நிலையில்தான் சோனாப்பேட்டை அருகில் ஆற்றில் கிடந்த உடல் குறித்து போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. அது குறித்து விசாரித்த போது அது ஸ்னேகாவின் உடல் என்பது தெரிய வந்தது. சந்தேகத்தின் பேரில் ஸ்னேகாவின் மாமியார் மற்றும் இரண்டாவது கணவரை பிடித்து விசாரித்த போது அவர்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து ஸ்னேகாவை கழுத்தை அறுத்து கொலை செய்ததை ஒப்புக்கொண்டு வாக்குமூலம் அளித்தனர். இருவரையும் கைது செய்த போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மருமகளை கழுத்தை அறுத்து மாமியார் கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.